சார் நீங்கள் சொல்லுங்கள், என்ன காரணம், என்ன இது, ஓட்டெல்லாம் போட்டிருப்பீங்க, மக்களுடைய நிலையை பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்குது?
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி சாருக்கு கடைசியாக சொன்ன பாயிண்ட்டுக்கு பதில் சொல்லணும்.
யார் நம்ம யார் ரங்கராஜ் சார்
ஏன்னா திரௌபதி முர்முவை காணும், நாங்கள் அதே திரௌபதி முர்முவை தான் வந்து பிரசிடென்ட் ஆக்கணும்னு சொன்னப்போ எதிர்த்து ஓட்டு போட்டவங்க திமுகவும் காங்கிரஸ் இல்லாமன்னு பார்க்குறோம்.
மறுபடியும் அவர் வந்து கொஞ்சம்
கேட்டாக்க இவங்க அதாவது ஜனாதிபதி பதவியில உட்கார வச்சவங்களை வந்து இது பண்ணாம அவங்கள உட்காரவே கூடாது, அவங்க பழங்குடியினர் இவங்க.
ஆமாம்,
அப்ப நான் என்ன கேட்கிறேன், இவங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், இவங்க தான் சொன்னாங்கல்ல, அவங்க ஒருவேளை வந்து விடோன்றதுனால இவங்களை இதுக்கெல்லாம் கூப்பிடலையான்லாம் கேட்டாங்க. ரொம்ப வருத்தம், அப்படியே எனக்கு மனசே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அதனாலதான் இவங்க ஓட்டு போடலையான்னு ஒரு கேள்வி கேட்க முடியும்ல.
இந்த வாக்களிப்பதில் மக்களுக்கு ஏற்படுகிற ஒரு தயக்கம்.
அதான் கரெக்ட் சார். சார் நான் உங்களுக்கு வந்து பல கோணங்கள்ல இதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார். மொதல் விஷயம், எப்பவுமே இருமுனை தேர்தல் மாநிலத்தில் நடக்குதுன்னு பார்க்கணும். தேசிய எலெக்ஷனுக்கு கூட இங்க டிஎம்கே அலையன்ஸா ஏடிஎம்கே அலையன்ஸான்னு இருக்கும். இதுல கடந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு, if I'm right இல்லையா சார் சந்திரசேகர் சார், எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். இந்த எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் நான் வந்து இந்த வாட்டி போலிங் ஆரம்பிச்ச உடனே சொல்லிட்டேன் சார், இது வந்து நீங்க எழுபது பர்சன்ட் தாண்டுமான்னு தெரியாதுன்னே சொல்லிட்டேன். அதுவும் பதினோரு மணிக்கு அப்புறம் டெஃபினட்டா கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏன்னா பாண்டிச்சேரியில பத்து பர்சன்ட் தாண்டி ஓட்டிங், இங்க ஆறரை பர்சன்ட் ஏழு பர்சன்ட்னு பேசிட்டு இருந்தோம் பெருமையா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதே மாதிரி நான் ஒரு ட்ரெண்ட் என்ன பார்த்தேன்னா, தென் சென்னை மற்ற இதை விட பார்க்கும்போது போன வாட்டி ரொம்ப கம்மி. நம்ம இந்தியாவிலே ஒன் ஆஃப் the lowest போலிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம் அர்பன் இதில். அதான் இந்த வாட்டி அதே இதுதான் மெயின்டைன் இருக்குன்னா கூட கொஞ்சம் முன்னுக்கு பின் அப்படிங்கிற மாதிரி லைட்டாக பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு, அவ்வளோதான். இதுல பல பாயிண்ட் நீங்க சொன்னதெல்லாம் வெரி இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். மொதல் விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, மும்முனை போட்டி இந்த தமிழகத்துல இந்த வாட்டி நடந்திருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்கள் சார். ஆமாம் சார்,
இரண்டு மாநில மாநில கட்சிகள் அதன் கூட்டணி, அதை தாண்டி ஒரு தனியான தேசிய கட்சி அவங்க தலைமையில ஒரு கூட்டணியை அமைச்சு தேர்தலை சந்திச்சிருக்காங்க. அதனால வாக்கு சதவீதம் கூடணும். வாக்கு சதவீதம் கூடியே நம்ம அறுபத்தொன்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம்னு பேசுறதுன்னா அப்ப இருமுனை போட்டியா இருந்தா இன்னும் கம்மியா பதிவாயிருக்கும்.
நாலு ஆறு. ஓ அப்படி, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாயிண்ட் நம்பர் ஒன். ஏன்னா சாய்ஸ் is more, அது பாயிண்ட் நம்பர் ஒன்.
சாய்ஸஸ் போட்டால் அவங்க விரும்புகிற கட்சிகளுக்கு ஓட்டு போடலாம்.
போடல இல்ல, ஏன்னா இப்போ எனக்கு டிஎம்கே இது ஏடிஎம்கே போங்கப்பா. ஏன்னா
சார் நீங்கள் போடுறது முக்கியமான பாயிண்ட், முக்கிய ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ஏன்னா இப்போ ஒரு கூட்டணியாக பண்ணும்போது ஏதான ஒரு கட்சி தான் அங்க இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
எனக்கு இப்போ ஒரு உதாரணத்தை சொல்லணும், திமுக திமுகவை சேர்ந்தவர்கள் நான் விசிகாக்கு நான் போட மாட்டேன், ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், ஆ போட மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த இடத்துல.
பேச்சுக்கு தான்
அப்ப அந்த இடத்துல வாக்கு சதவீதம் குறையுது.
குறை. நீங்கள் போடாமல் இருப்பீங்க, உங்கள் வாக்கு பதிவு ஆகாது.
அதிமுக இப்போ வந்து அவங்க ஒரு தேமுதிக அப்படின்னா எப்பா நம்ம ஆளுங்க நிக்கலப்பா நான் போட மாட்டேன், இல்ல ரிவர்ஸ்ல ஓட் டிரான்ஸ்பர் எப்பவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்குமாங்கிறது பாயிண்ட்.
எல்லா கட்சிகளும் நிற்கிறாங்க, கஷ்டம்தான். ம்,
ஆனா இன்னொரு எக்ஸ்ட்ரா சாய்ஸ் ஓட்டர்ஸ்க்கு இருக்கும்போது அதனால ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கிறது என்னுடைய பாயிண்ட். பாயிண்ட் நம்பர் ஒன்.
முக்கியமான பாயிண்ட்டு
அதுலயே நம்ம கம்மியா ஃபேஸ் பண்ணிருக்கோம். ரெண்டாவது, இளைஞர்களை பியூட்டிஃபுல்லா சொன்னீங்க சார். பாஜக இருமுறை ஆட்சிக்கு வந்ததில் முக்கிய பங்கு வகித்தது இளைஞர்கள் ஓட்டு.
இளைஞர்கள்.
கடந்த முறை பதினெட்டு வயது, அதாவது நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினெட்டு வயது பூர்த்தியா யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டானோ அவனுக்கு இன்னைக்கு இருபத்தி எட்டு வயசு. சரியா? அதே மாதிரி அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்டவன் பதினெட்டு வயசு பூர்த்தியாகி பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு ஓட்டு போட்டிருந்தான்னா அவனுக்கு இன்னைக்கு வயசு இருபத்தி மூணு. There are lot of disillusionments, இல்லைன்னா ஃபேட்டிக்கு, இது உங்களுக்கு பொலிட்டிக்கல் வியூல ஒரு ஃபேட்டிக்கு அப்படிங்கிறது வந்திருக்கு. பொதுவாகவே உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், தேர்தல் அந்த பரப்புரைகள்லாம் சொல்றோம், சமூக ஊடகத்திலேயே இப்போ பார்ட்டிசிபேஷன் ஆஃப் டிஸ்கஷன் Facebook, ட்விட்டர்ல எல்லாம் அந்த வியூ இந்த ஆக்டிவ் பிளேயர்ஸோட நம்பர் சரிந்து கொண்டிருக்கிறது.
டிக்ளைன்.
ஆமா, அது இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியாக பல விஷயங்கள் இருக்கு. அப்படின்னா அது போக இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காங்களான்னு கேட்டீங்க. உண்மை, அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்காங்க.
ஆமாம்,
ஆனா பார்ட்டிசிபேஷனுக்கு கடந்த ரெண்டு எலெக்ஷன்ல இருந்த அளவுக்கு இன்னைக்கு இல்லை.
இப்போ இல்லை.
மூணாவது முக்கியமான விஷயம், இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த மொத்த ஓட்டிங் ஆஸ்பெக்ட்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க வயதான, இப்ப நம்ம சொன்னோம் வெதரு ஃபோர்காஸ்ட்ல விட்டுருங்க.
சரி,
சார் சொன்ன ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு. சார் ஊருக்கு போறாங்க, மைக்ரேட்டரி பாப்புலேஷன் எல்லாமே ரூரல்ல வந்து மைக்ரேட்டரி பாப்புலேஷன் அது பெரிய அளவுல கிடையாது.
ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு. ஆமாம்,
ஒரு பர்சன்ட் சொல்லலாம் சார், ரெண்டு பர்சன்ட் சொல்லலாம் சார்.
சரி சரி சரி
ஆனா இங்க வந்து எந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் இருக்குங்கிறதையும் நம்ம கணக்குல எடுக்கணும். இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் அண்டர் கரண்ட்னு ஒண்ணு இருக்கு.
சரி,
பொதுவா நீங்க வந்து முன்னாடி எல்லாம் எப்படின்னா மக்கள் நானா ரெட்டலைக்கு தான் போடுவேன், நான் தான் உதயசூரியனுக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
வெளிப்படையாக சொல்லுவான்,
இன்னொன்னு, வீட்டு வாசல்ல போஸ்டர்ல இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு வந்து இப்ப வரைஞ்சி வைக்கிற வள்ளிக்கு சின்னங்கள்லாம் இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் இல்லை.
சோசியல் மீடியாலையும் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கு. முன்னாடி நீங்க பக்கத்தை திறந்தீங்கனாலே பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும்.
சரி சரி,
இன்னைக்கு அதுவே குறைஞ்சு போயிருக்கு. மூணாவது முக்கியமான விஷயம், எந்த வாக்காளரையும் நீங்க போய் கேட்டீங்கன்னா யாருக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்றதுக்கு ரெடியா இல்லை.
சொல்ல மாட்டாங்க.
இன்னும் நான் ஒரு படி மேல போய் சொல்றேன், இனியும் வரும் காலங்கள்ல ஓட்டர்ஸுக்கு பணம் கொடுப்பதுங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவுன்னு சொல்றேன். இனிமேல் பணம் வாங்கி கொண்டால் கூட அவங்க சொல் அவங்க சொல்ற இத
அவன் உஷாரா இருப்பாங்க. நீங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க,
உண்மை
கொடுக்காதீங்கப்பான்னு.
கொடுத்தாலும் உங்களுக்கு போடுவாங்கன்ற அஷூரன்ஸ் நைன்டி பர்சன்ட் கிடையாதுன்ற நான்.
வாங்குறத வாங்கிடுங்கப்பா, ஓட்டு உங்கள் இஷ்டத்துக்கு போடுங்க.
ஆமா, அந்த அளவுக்கு இருக்கு.
அப் அந்த அளவுக்கு மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க
அதை விழிப்புணர்வுன்னு சொல்றதா வேறதானு சொல்றதான்னு தெரியும்.
சார். ஆனால் ஆனால் இன்னொரு விஷயம் ரமேஷ் ரமேஷ் இன்னொரு விஷயம் சில ஊரில் நடக்கு.
ஆனா ம்
குழந்தைக்கு மேலே சத்தியம் வாங்குறதும் கற்பூரம் வச்சு வெத்திலையில் அடிக்கிறதும் இருக்கு.
அதனாலதான் அதை பண்றாங்க. அந்த மாதிரியான பண்றதெல்லாம் ஒரு சிலது நடக்குது இந்த பூத்துல.
ஆ சார், அதெல்லாம் தப்பு இல்லை. அது
ஆனா இதெல்லாம் இல்ல, ஏன் பணம் வாங்குறது தப்பு, அதுக்கு மேல இதுவும் மிகப்பெரிய தப்பு, இது எல்லாம் இருக்கு. ஆனா ஓட்டர்ஸ். அதனால நீங்க வந்து கருத்து கணிப்புன்னு எடுத்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு எடுங்க, அதே மக்கள் கிட்ட நாளைக்கு எடுங்க, உங்களுக்கு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பர்சன்ட் டிஃபரன்ஸ் தெரியும்.
சரி, இதை தாண்டி ஒரு கேள்வி கேட்டு நான் வரேன். ஓவராலாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காள், ஒரு நடுநிலையான ஆள் தான் நான் நினைக்கிறேன். என்னோட நண்பர் ரமேஷ், எப்படி இருக்குது தேசம் முழுவதும் நிலை, மக்களின் மனோநிலை
ரொம்ப ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங்கானதான் சொல்றேன். நீங்க வந்து சவுத்தை எடுத்தீங்கன்னா பொதுவா சொல்லக்கூடியது கர்நாடகத்தை தவிர்த்து பாஜகவுக்கு பெரிய அளவில் ஹோப்பெல்லாம் கிடையாதுன்னெலாம் வந்து ஐஎன்டிஏ கூட்டணியிலேருந்தோ மற்ற எதிர்கட்சிகள்லேருந்து சொல்றாங்க. ஆனா இது எப்படியும் போகலாம். ஜென்ரலா சவுத்தை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கக்கூடியது பாஜகவிற்கான வாக்கு சதவீதம் கூடும். அது வந்து சீட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகுமா என்னங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.
சொல்ல முடியாது.
ஏன்னா என்னாலே சொல்ல முடியாது நிச்சயமா.
ஆனால் வாக்கு சார் சார்
ஆனா நார்த்தில் பாத்தீங்கன்னா இதுல ஒரு அண்டர் கரண்ட்டும் இருக்கு.
நார்த்தில் எப்படி இருக்கான் கரண்ட்டு?
அதனால் நார்த்தில் ஏதாவது எப்படின்னா என்ன சொன்னாங்க எல்லாரும், நார்த் பெல்ட்ல பிஜேபி ஸ்வீப்பு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, அங்கேயும் ஒரு அண்டர் கரண்ட் ஓடிட்டு இருக்கு.
அன்ன என்ன கரண்ட்டுன்னு தெரியாது நமக்கு.
ஆனா ஆனா என்னன்னு தெரியாது. உண்மை அதுதான்.
ஆனால் நான் நாலாம் தேதி தான் கரண்ட் எப்படி அடிச்சிருக்குன்னு தெரியும்.
ஆமா,
ஆனால் இதை மாதிரி ஒரு நிலை நடந்துச்சு ரெண்டாயிரத்தி நாலில். ஐயா வாஜ்பாய் வந்துருவாங்கோன்னு இருந்தோம். காலையில் தூர்தர்ஷன் தான். அப்போ பார்த்தா மன்மோகன் சிங் வரல. மன்மோகன் சிங் வர்றதுக்கான வழிகளை திறந்தாங்க.
ஓட்டர்ஸ் லிஸ்ட் இருக்கு இல்லையா, இதுல ஒரு குழப்படிக்கு நானே என் பர்சனல் எக்ஸாம்பிள் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
திடீர்னு அந்த வாக்காளர் பட்டியலில் பார்த்துட்டு இருக்கோம். என்னுடைய தந்தை பெயர், என் தாய் பெயர், என்னுடைய அண்ணன் பெயர், என்னுடைய அண்ணனுடைய மனைவி பெயர், இவங்க பெயர் இருக்கு. என் பேரும் என் மனைவி பெயரும் இல்லை.
ஆஹா.
தேடு தேடுன்னு தேடுனா கடைசி பக்கத்துல ஏதோ ஒரு கார்னர்ல எனக்கு என்னுடைய அட்ரஸ் முகவரி ஒரு இதுதான், இது ஏன் இன்னொரு கார்னருக்கு போச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வி. என்னுடைய இதை விட மோசம் என்னன்னா இன்னொரு கார்னர்ல என்னுடைய மனைவி பெயர் இருக்கிறது.
ம் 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 ம்
இப்படியாக அப்ப என்ன நம்ம யோசிச்சு முடிவுக்கு வந்துடுறோம்னா, ஓட்டர் இது எல்லாமே காமிச்சிடுது, ஆனா அது எங்க அந்த லிஸ்ட்ல இருக்குங்கிறத உங்களால கண்டுபிடிக்க முடியாது.
கண்டிப்பா
அப்ப நான் என்னன்னா நான் தேடி கண்டுபிடிச்சதுனால இது இருக்கு, இல்லைன்னா என்ன தெரியாதுன்னா நிஜமாவே எனக்கு ஓட்டு இருக்கா இல்லையான்னு தெரியாது.
அது ஒரு சிக்கல்.
சார் சொன்ன மாதிரி இளைஞர்கள் இதுல வந்து கேம்பஸ்ல சொல்லும்போது ஏபிவிபி என்எஸ்ஐயூ இதுல பார்ட்டிசிபேஷனே குறைஞ்சு போயிருக்கு.
கண்டிப்பா. சரி,
பொதுவாக தான் சொன்னேன்ல, மாணவர்கள் நீங்க பத்து அதாவது இது ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்ல பாத்தீங்கன்னா சடனா இந்த மாணவர்களோட எழுச்சி, இந்த யூ யூத்தோட இது எல்லாம் இருக்கும். ஆனா அது ஒரு ரெண்டு சைக்கிளுக்கு அப்புறம் அந்த ரெண்டு போல் சைக்கிளுக்கு அப்புறம் குறைஞ்சு போயிடும். அதுதான் நம்ம இன்னைக்கு பாக்குறோங்கிறது தான். இதுதான் சொன்னேன், இதுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த தேர்தலில் நம்ம எண்ட் ரிசல்ட் வரும்போது பார்ப்போம் அப்படின்னு நான் சொல்றேன்.
பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே ரமேஷ் ஒரு கருத்தை சொல்றாரு. ரமேஷுடைய கருத்து ரொம்ப முக்கியம். நீங்கள் நினைப்பதை போன்று வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் இல்லை, நீங்கள் நினைப்பதை விட மாறுபட்ட ஒரு தேர்தல் வருதுன்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு.
ஆமா, ஒண்ணு கடைசி
யார் வேணாலும் ஜெயிக்கட்டு, அது நம்ம கையில் இல்லை.
டிஜிட்டல் ஓட்டு முறை கொண்டு வரணும், வீட்ல இருந்து போடணும், வீட்ல இருந்து வேண்டாம். ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, நீங்க எங்க இருந்து வேணா போடலாம்னு ஒரு சில இடத்துல வந்து இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு கும்பலா சொல்றாங்க. அப்போ அதை ஆர்கெஸ்ட்ரேட்டே பண்ண முடியும். நீங்க இங்க வாங்க, உங்க போனை கொண்டு வாங்க, இங்க இருந்தே பண்ணுங்க. அது இல்லாமல் லோக்கல்ல ஓட்டிங் பாயிண்ட்டுக்கு அதுக்கு கிரியேட் பண்ணி எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே கொண்டு வந்து நீங்க வேணும்னா அந்த லோக்கல்ல போய் போடுங்க, அது will be hundred percent monitored, so that external இன்டர்வென்ஷனை avoid பண்ண முடியும்.